கோவையில் போதை ஆசாமிகள் தகராறு, இருவீதி ஆண்களும் பெண்களும் மோதிக்கொண்ட பரபரப்பு செல்போன் வீடியோ காட்சிகள் வைரல். கோவை சிவானந்தா காலனி ரத்தினபுரி பகுதியில் உள்ள பொங்கி அம்பாள் வீதியில் இரவு நேரங்களில் அங்குள்ள ஒரு வீட்டின் அருகே போதை ஆசாமிகள் கஞ்சா மற்றும் மது குடிப்பது வழக்கம். இந்நிலையில் நேற்றிரவு தைட்டேரி மற்றும் கக்கன் வீதியை சேர்ந்த சிலர் அங்கு வந்து அமர்ந்து மது அருந்தி கொண்டிருந்தனர். அதில் ஒருவரின் மனைவி கணவனை அழைக்க வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கணவன் மது அருந்துவதை பார்த்த அவர், என்ன என் கணவரை மது அருந்த கற்றுக் கொடுக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பினார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் கணவன் மனைவி இருவரையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் அறிந்த அந்த இரண்டு பகுதியை சேர்ந்த பெண்கள் மற்றும் ஆண்கள் பொங்கி அம்பாள் வீதிக்கு வந்து கற்கள், கட்டைகள் வீசி ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். நள்ளிரவில் நடந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த ரத்தினபுரி காவல்துறையினர் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்ய முயன்றனர். ஆனால் காவல்துறை வந்தும் சமாதானப்படுத்தியதை பொருட்படுத்தாமல் இரு தரப்பினரும் மாறி மாறி மோதிக்கொண்ட சம்பவம் அரங்கேறியது. இரு வீதிகளைச் சேர்ந்த இரு தரப்பினருக்கும் இடையே கடும் சண்டையில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் இரு தரப்புகளையும் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிக்க காவல்துறையினர் அறிவுறுத்தினர். பின்னர் அங்கிருந்த கூட்டத்தினரை அப்புறப்படுத்திய காவல்துறையினர் அங்கிருந்து கிளம்பி சென்றனர். இதனால் அந்த பகுதி போர்க்களம் போல காட்சியளித்தது.